ஏனே ஏதாவது புக்கு போட்டீங்களானே, பூலித்தேவனை பற்றி புக்கு போட்டீங்களானே? ஆமாம் போட்டேன். பூலித்தேவன் நினைவு காவின்னு புக்கு போட்டேன். அதில் வன்னிய அதில் குடும்பம்னு பேர் போட்டுக்கலாம். ஆமாம், வன்னிய குடும்பம்னு பேர் போட்டு போட்டிருக்கேன். எங்கள் ஊரில் பெரிய பிரச்சனை கிடக்கு. எங்கே தஞ்சாவூர் ஊரில், அந்த ஊர் மறந்து போய் ஊர் ஊரில் பாபு சாப்புக்கு போயிருக்காங்க. அந்த புக்கு கிடந்திருக்கு. என்னடா வன்னியன்னு போட்டிருக்கு, குடும்பம்னு போட்டிருக்கு. வன்னியன்னா ராமதாஸ் ஜாதி, குடும்பம்னா நம்ம ஜாதி. அவங்க முடியாது பேசுகிறாங்க. குடும்பம்னா நான் ஆக முடியாது சொன்னால் நம்ம ஜாதி, வன்னியன் நான் எப்படி ஒன்றா போட்டிருக்காங்க அப்படின்னு பிரச்சனை ஆகி போச்சு. இது வந்து அந்த அகமுடையார் கார்த்திகேயனு கிடந்து என்ன போன் அடிச்சு கேட்டார், என்னப்பா விஷயம்னு கேட்டேன். ஏன்னா குடும்ப ஃபுல்லாக அகமுடையார் தாம்னாங்க அப்படி சொல்லுவார். அதான் நம்ம ஜாதி குடும்பம் அகமுடையார் சொல்கிறாங்க, வன்னிய குடும்பம்னு போட்டிருக்கு. கேட்டீங்களா? அப்போ என்ன பாண்டிச்சேரியில் மீ இது நினச்ச என் புக்கை பப்ளிஷ் பண்ணேன், பூலித்தேவன் நினைவு காவியம்னு புக்கை காவியம் பண்ணி போட்டேன். அதுக்கு வந்து எனக்கு வந்து கலை மாமணி விருது கொடுத்தாங்க. கலை மாமணி கொடுக்கும்போது அந்த புக்கு செலவு வாங்கிட்டு போயிருக்கான் அந்த ஊருக்கு. டேரிங் ஆகி போச்சா? அப்போ பிஜேபியில் முக்கியமான ஒரு ஆள் த தஞ்சாவூர் நம்ம ஒரு டாக்டருக்கும் பிரச்சனை ஆகிருக்கு. உங்கள் பழைய ரெக்கார்டு எடுத்து பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்கு குடும்பம் தான் இருக்குன்னு இருக்கார். அதுவுமே எழுதுவேன், ஆமாம் தம்பி குடும்பம் தான் இருக்குன்னு இருக்கார். அதாவது குடும்பம் பள்ளங்க சொல்ல விரும்பாமல் நிறைய ஜாதி ஓடி போகிற மாதிரி இவன் ஓடி போகிறான். கேட்டல, அவன் சாணானும் ஓடி போகிறான், இருளனும் ஓடி போகிறான், மண்ணாடி ஓடி போகிறான். இப்போ ஒவ்வொருத்தன் ஓடி போகிற மாதிரி இவனும் ஓடி போகிறான். அதான் இது என்னுடைய பார்வையில் மள்ளர், மறவர், களம்பர், மழவர் ஒரே ஜாதி தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் அவ்வளோ அவ்வளோ ரூட்டு மள்ளர் தான்.
ஐயா, நான் ஒரு கேள்வி கேட்குறேன் உங்கள்கிட்ட. அது ஷார்ட்டாகவே பார்த்துருங்க.
அந்த மைக்கை
ஷார்ட்டாக பதிமூணு.
ஒரு நிமிஷம்
அண்ணே.
முடிச்சுட்டு அந்த இது முடிச்சிருங்கண்ணே.